Hi all, welcome to Alankrutha. இன்னைக்கு நான் காட்ட போற sarees எல்லாமே நியூ அரைவல் sarees தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ பிஃபோர் நீங்க கலெக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட ஷாப் லொகேஷன் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். ஸோ பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கேருந்து டுவர்ட்ஸ் தாம்பரம் போற வழியில ஒரு medavakkam பிரிட்ஜ் வரும். அந்த medavakkam பிரிட்ஜு நீங்க ஏறாம லெஃப்ட் ஹேண்ட் சைடா வந்தீங்க அப்படின்னா பிகினிங்லேயே இங்க நீங்க ஷாப்பை நீங்க பார்க்கலாம். ஸோ அதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது லொக்கேஷன் அனுப்பணும் அப்படின்னாலும் கூட நாங்கள் உங்களுக்கு ப்ராப்பராக கைடன்ஸ் பண்ணுவோம். ஆஹ் ஆஹ் அதே மாதிரி உங்களுக்கு என்ன saree பிடிச்சிருக்கோ நீங்க பர்டிகுலர் saree நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க எங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க பிங் பண்ணி என்கொயர் பண்ணிக்கலாம் அண்ட் ஆர்டரும் பிளேஸ் பண்ணிக்கலாம். Free shipping தமிழ்நாடுக்குள்ள, அதர் ஸ்டேட்ஸ் வந்து shipping charges will be applicable. Let's get into the collections. நம்ம பார்க்க போறது வந்து ஒரு டோலா விஸ்காஸ் ஃபேப்ரிக்ல பார்க்க போறோம். ஸோ இந்த saree வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரூ பாடி ஒரு பிரிண்டட் ஃபிளார் பிரிண்டட்ல வரும். அண்ட் உங்களுக்கு பல்லு வந்து ஒரு நல்ல ஜாமெட்ரிக்கல் பிரிண்டட்ல உங்களுக்கு இந்த பல்லு வரும். ஸோ பிளவுஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிளெயின் பிளவுஸ்ல கொடுத்துருப்பாங்க, வித் ஜரியோட கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக். ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூட you can drop it. ரொம்ப அழகா இருக்கும், எலிகண்டா இருக்கும். இதுல வந்து உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸ் மாதிரி கிடைக்கும் இதுல. ஸோ இதோட கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஷேட் ஆஃப் கிரே மாதிரி இருக்கும் இது. அண்ட் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரீன் கலர்ல வரும். இதுல எல்லாமே ஃபிளார் பிரிண்டட்லாம் போட்டிருக்கும். இதுவுமே ஒரு சில்வர் கிரே மாதிரி இருக்கும் இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா. அண்ட் இது வந்து ஒரு ஷேட் ஆஃப் ப்ளூ அந்த இதுல வர்றது. ஸோ இது எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸ். இதையும் தாண்டி கொஞ்சம் மீடியம் கலரா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஸோ இது பாருங்க, ரொம்ப அழகான கலர், ஷேட் ஆஃப் லாவெண்டர், டிஃப்ரெண்டான ஒரு கலர். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர், இது வந்து ஒரு ப்ளூ கலர், அண்ட் லாஸ்ட் ஒரு அழகான ஆலிவ் கிரீன்ல பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்ல வரக்கூடிய ஒரு டோலா. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக். நீங்க ஃபீல் பண்ணாலே தெரியும் அது எவ்வளவு ஃப்ளோயி டெக்ஸ்சரா இருக்கக்கூடியது. ஸோ பிடிச்சிருக்கிறவங்க வாட்ஸ்அப்ல இருக்கிறதுக்கு நீங்க எங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்க்குற ஃபேப்ரிக் வந்து ஒரு டசர் ஃபேப்ரிக்ல தான் வர்றது. இது வந்து full and full digital print sarees தான். இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் நைன் ஃபிஃப்டி தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு, அதாவது என்ன சொல்றது, ஒரு சாஃப்ட் சில்க்ல நீங்க வந்து வைர ஊசி பேட்டர்ன் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வைர ஊசிலேயே இது உங்களுக்கு லைன்ஸ் எல்லாமே தெரியுறது எல்லாமே ஒரு பிரிண்டட் பேட்டர்ன்ல வரும். அண்ட் பார்டர்ஸ் ரொம்ப அழகான ஒரு பார்டர்ஸ், ஒரு கான்ட்ராஸ்ட்ல ஒரு நல்ல மெரூன்ல உங்களுக்கு நல்ல லைட் க்ரீன் பார்டர்ல. அண்ட் பல்லு வந்து இதுதான் உங்களுக்கு ஒரு அழகான பல்லு, பியூட்டிஃபுல்லி. ஸோ அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வரும். ஸோ இதுவுமே இதோட கலர் சார்ட்ஸுமே ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கு. ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு மெரூன் வித் க்ரீன்ல வருது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் வித் க்ரீன். இது வந்து டார்க் க்ரீன் வித் ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆரஞ்ச். இது வந்து ஒரு grey with reddish orange. And last வந்து ஒரு green with blue combination. So such an amazing combination, ரொம்ப அழகா இருக்கு. இது ட்ராப் பண்ணாலுமே ரொம்ப லைட் வெயிட்டான ஃபேப்ரிக். இப்போ நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் ட்ராப் பண்ணாலுமே அழகா தெரியும். ரொம்ப ஹை கிளாஸ் லுக்கா காட்டக்கூடிய ஒரு saree. So miss பண்ணிடாதீங்க இந்த மாதிரி சாரீஸ்லாம், ரொம்ப அழகான பேட்டர்ன். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் காட்டுறது ஒரு டஸ்ஸர் சில்க் ஃபேப்ரிக்ல தான் வருது. இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்ல வர்றது. அதாவது பாடி ஃபுல்லாமே பிளெயின், உங்களுக்கு பார்டர்ஸ் மட்டும் ஒரு லீஃப் மோட்டிவ் பார்டர்ஸ்ல உங்களுக்கு வருது, வித் போத் சைட்ஸ்லேயும் வருது. ஸோ saree open பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு லைன்ஸ் இருக்கிற ஒரு பல்லு பார்ட், பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அண்ட் பிளவுஸ் வந்து you will get running. இதே இதில் தான் உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் வரும். அண்ட் உங்களுக்கு இதோட பிளவுஸ் வேண்டாம் அப்படின்னாலுமே நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்டாக ஏதாவது மேட்சிங், இப்போ நிறைய கலாம்கரி பிளவுசஸ்லாம் வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அழகாக கான்ட்ராஸ்டாக நீங்கள் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு sarees, ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு கலெக்ஷன் இது. ஸோ இதோட கலர்ஸ் நான் காட்டுறேன். இது நீங்கள் பார்க்கறது க்ரீனு. இது வந்து ஒரு பிங்க் ஷேட் ஆஃப் பிங்க்ல வருது. இது வந்து ஒரு ரெட்டு, இது கிரே, இது வந்து ஒரு பர்பிள். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ஸ். ஸோ கண்டிப்பாக எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் இது. ஸோ பிளெயினாக விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்ப ஆப்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து லோ ரேஞ்ச் sarees தான், ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் sarees தான். இதுவுமே ஒரு ஃபேன்சியாக சாரியாக இருக்கக்கூடியது தான். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த பிரிண்டட் போர்ஷன்ஸ் வரும். அண்ட் பல்லு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ஒரு பல்லு வரும். இது எல்லாமே பிரிண்டட் ஒன் தான், கலர்ஸ் எதுவுமே போகாது. அண்ட் இது வந்து ப்ளவுஸ் பார்ட் வரும். அதே மாதிரி பல்லுல என்னவோ அதே கான்ட்ராஸ்டில் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வரும். ஸோ த்ரூ அவுட் saree வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு saree ஃபுல்லாமே இப்படி தான் வரும்.
இதெல்லாம் வந்து டெய்லி வேர் saree, daily வேராக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நல்ல யூஸாக இருக்கும். ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ இதோட கலர்ஸ் வந்து இப்போ இது வந்து பிங்க் வித் ப்ளூ இல்லையா, இது வந்து ஒரு ஒயிட் வித் அந்த பர்பிள் காம்பினேஷன் வரும். ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு ஒயின் ஷேடில் வரும். அண்ட் லாஸ்ட்டு வந்து ஒரு க்ரீன் ஷேடில் வரும். ஸோ இது எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸ். ஸோ இது ஃபைவ் ஃபிஃப்டிங்கிற ரேஞ்சு தான். ஸோ பிடிச்சிருக்கிறாங்க வாட்ஸ்அப்பில் நீங்கள் பிங்க் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு கோட்டா sarees தான். ரொம்ப உங்களுக்கு தெரியும் ஜென்ரலாக கோட்டா sarees எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும்ன்ட்டு. ஸோ இது லிட்ரலி ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ கோட்டா அப்படின்னா எப்படி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணிங்கன்னா தெரியும், இங்கே ஒரு செக்ஸ் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து தான் கோட்டா சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் இதில் வந்து ஒரு பிரிண்டட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த சாரியில், வித் பியூட்டிஃபுல் டேசல்ஸோடு வருது. ஸோ இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது டேசல்ஸ். அண்ட் இது வந்து அழகான ஒரு பல்லு, ஒரு ஃப்ளார்ஸ் அந்த மாதிரி ஒரு மோட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பல்லு. த்ரூ அவுட் பாடி உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக இருக்கும். Saree ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும், கட்டினா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட saree தான் இது. அண்ட் ப்ளவுஸ் பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்ட் வரும். So this is the blouse part. இதுவும் உங்களுக்கு அதே கோட்டால அதே கலரில் பிரிண்டோட கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு விதமான பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேயே வந்து கலர்ஸ் வந்து இது வந்து ஒரு பீச் கலர் இருக்குது, இது வந்து ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. அண்ட் இன்னொரு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளார் மோட்டிவ்ல வரும், ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் இருக்கிற மோட்டிவ்ல வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இதுதான். ஸோ த்ரூ அவுட் saree உங்களுக்கு இப்படி தான் வரும். அண்ட் இதில் கலர்ஸ் வந்து ஒரு க்ரீன், அதே மாதிரி ஒரு பிங்க், இது கிரே அண்ட் ப்ளூ. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலர்ஸ். ஸோ டார்க் கலர்ஸ் வேணுங்கிறவங்களுக்கும் இருக்குது, லைட் கலர்ஸ் வேணுங்கிறவங்களுக்கும் இங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஹைலி டிமாண்டட் saree நம்ம ஷாப்பில். ஸோ டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டூ தௌசண்ட் ரேஞ்ச் ஆகும். பட் ரொம்ப ரொம்ப கிளாஸியாக காட்டக்கூடிய ஒரு saree இது. ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த ப்ரீமியம் கலெக்ஷன் வந்து இது ஒரு டசர். ஸோ இது வந்து பார்டர்லெஸ் கான்செப்டில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு வந்து சாரியில் வந்து ஃபுல்லாகவே உள்ள பிரிண்டட் டிசைன் இருக்கும் தவிர பார்டர்ஸே இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு saree நான் ஓப்பன் பண்ணுறேன்.
டிஃப்ரெண்ட்டான ஒரு கலருங்க, ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கலர் இது. உங்களுக்கு பல்லுல மட்டும் ஒரு நல்ல அந்த பிளான்ட் மோட்டிவ் லீவ்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பல்லு கொடுத்துருப்பாங்க. அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அதே டஸ்ஸர் ஃபேப்ரிக்லேயே கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் வரும். அதே டஸ்ஸர் ஃபேப்ரிக்லேயே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப quality ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு quality தான் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே வந்து டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வரக்கூடிய sarees. ஸோ இதில் வந்து இது ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பிஸ்கட் கலர் அண்ட் இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் க்ரீன் கலரில் வருது. இதில் ரெண்டு கலர்ஸ் வருது இதே பேட்டர்னில். அண்ட் இன்னொரு பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஸ்டல் ஷேட் மாதிரி, அதே பேஸ்டல் ஷேடு ஒரு மாதிரி லைட் சட்டிலாக இருக்கக்கூடிய ஒரு கலர்ஸு. அண்ட் இது வந்து ஒரு அதே மாதிரி க்ரீன் ஷேடில் உங்களுக்கு வருது. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஒரு எல்லோ ஷேடில் வருது. ஸோ பாருங்கள், கலர்ஸே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ ரொம்ப கட்டிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு பேர்ல் செட் போட்டிங்கன்னா அவ்வளோ எலிகண்ட்டாக காட்டக்கூடிய, ரொம்ப கிளாஸி லுக்காக காட்டக்கூடிய ஒரு saree. So மறக்காமல் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற saree வந்து ஒரு டசர் செக்ஸில் வரக்கூடிய sarees. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு ப்ளூ கலர் ஓப்பன் பண்ணுறேன். இது எப்படி இருக்கும்னா, இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு மிடில் ஒரு மதுபானி பிரிண்டடில் வரும், ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதோட பல்லு பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு மதுபானி பிரிண்டில் உங்களுக்கு அழகான ஒரு டசர் மெட்டீரியலில் கிடைக்குது, வித் செக்ஸோடு உங்களுக்கு வருது. அண்ட் இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரன் அதே ப்ளூவில் ஒரு ப்ளவுஸில் வரும். So through out the saree உங்களுக்கு ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு இது இது வந்து ஒரு பல்லு பார்ட், இது வந்து உங்களுக்கு பாடி பார்ட்டில் வரும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு தௌசண்ட் ரேஞ்சில் வரக்கூடிய இந்த sarees தான் இது. வெரி வெரி அட்ராக்டிவான ஒரு saree. So இது வந்து ப்ளூ கலர் இல்லையா? இதில் இருக்கிற கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் வரும், அதுக்கப்புறம் ஒரு பிங்க், லோட்டஸ் பிங்க்குன்னு சொல்லுவாங்க அது. அண்ட் இது வந்து ஒரு ஷேட் ஆஃப் ஒரு ப்ரௌன் ஷேடுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகான ஒரு sarees இது. அண்ட் நான் சொன்ன மாதிரி இதோட டெக்ஸ்சரும் ரொம்ப ஃப்ளோயி டெக்ஸ்சராக இருக்குது. ஸோ டசரோட வெரைட்டி இது, செமி டசர், ஒரு ஃப்ளோயி டெக்ஸ்சராக ட்ராப் பண்ணாலும் நிற்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் இது. ஸோ பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட்டு நான் காட்டுறது வந்து ஒரு உப்பல் சில்க்கு, ஒரு சந்தேரி ஃபேப்ரிக் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதுவுமே ஒரு இக்கட் பிரிண்ட்ல வர்றது தான். போத் சைட் பார்டர்ஸுமே உங்களுக்கு அழகான ஒரு இக்கட் பிரிண்ட் மாதிரி வரும். அண்ட் சென்டர் பார்ட்லேயுமே உங்களுக்கு ஒரு டூயல் காம்பினேஷன்ல ஒரு பிரிண்ட் வரும். இது வந்து ஒரு பல்லு, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு, வெரி அமேசிங்கான பல்லு. அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைன்ல கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி வரும். And through out the saree உங்களுக்கு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், த்ரூ அவுட் the saree இப்படி இருக்கும். ஸோ இது வேர் பண்ணாலே இந்த மாதிரி ஒரு லுக்கை காட்டும். ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க இந்த saree. இதுவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன் தான். அண்ட் இது எல்லாமே வந்து பிலோ தௌசண்ட் ரேஞ்சஸில் வரக்கூடிய ஒரு sarees தான். இதில் வந்து இந்த கலர் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, எல்லாமே ரொம்ப வைப்ரண்ட்டான கலர்ஸ். ஸோ இது எல்லாமே இதில் அவ்வளோ கலர் சார்ட்ஸ் இருக்குது. எல்லாமே சூப்பரான ஒரு கலர் சார்ட்ஸ் இது. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் நைன்ட்டி அந்த ரேஞ்சஸ் வரக்கூடிய ஒரு saree தான். ஆஃபீஸ் வேர்ஸ்க்குலாம் இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. நிறைய கார்பரேட்ஸ்க்கும் இப்போ இந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டியாக போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி saree நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த saree பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட்ல எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். அண்ட் இமீடியட், அதாவது ஏதாவது பர்டிகுலர் saree collection வேணும்னாலும் நீங்கள் எங்களுக்கு பிங் பண்ணி அதோட ஃபுல் வீடியோ வேணும்னாலும் நாங்கள் அனுப்ப ரெடியாக இருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்த நம்ம saree collections எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் இந்த லிங்கை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங் this video.